Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய கடைசி மாதம் என்று சொல்லக்கூடிய அந்த December Month. இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகளும் ஏமாற்றங்களும் மறைந்து வருங்காலம் என்று சொல்லக்கூடிய, ஏன் நிகழ்காலமே என்று சொல்லக்கூடிய இந்த மாதம் முழுமையான பலாபலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். ஏன்னு சொன்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கனவுகள் மெய்ப்படுமா, இல்ல தொடர்ந்து இந்த நிலைதான் நீடிக்குமா என்பதை ஒரு ஆதார பீடம் தான் இந்த டிசம்பர் மாதம். அந்த வகையில பார்க்கும்போது மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேஷ அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம். அந்த வகையில பார்க்கும் பொழுது எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமாக இருந்தாலும் நாளாக இருந்தாலும் கூட நம்ம என்ன வச்சு பார்க்க போறோம்னா சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுடைய இருப்பை வைத்தே பேச போறோம். அந்த வகையில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கரமாகி வக்கர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். மீனத்திலிருந்து கும்பம் வந்து திரும்பவும் மீனத்தை நோக்கி நகர்ந்து விட்டார். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில விரய சனியாக இருந்து திரும்பவும் அவர் லாப சனியாக சென்று விட்டார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தவரை ஆறு ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்க போறோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்காக அதிசாரமாகி திரும்ப கடகத்திலிருந்து மிதுனம் சென்று விட்டார். இப்போ அவருடைய பார்வைகளும் வேறுபடும் இல்லையா? அந்த வகையிலும் எவ்வாறு இருக்கும்? மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷத்தில் இருக்கக்கூடிய பரணி, மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை ஒன்னாம் பாதம். மேஷராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் தாங்க. ஒரு மனிதன் நீண்ட தூரம் ஓடி களைத்த பின்பு திரும்பி பார்த்தால் எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளும் இருந்தாலும் கூட சில சில நல்ல நல்ல நிகழ்வுகளும் நம்முடைய வாழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரகன் களத்திரக்காரகன் என்ற சுக்கிரன் லாபசாரணத்தில் வந்து விட்டார். அருமையான ஒரு வாய்ப்பு மேஷத்திற்கு. எடுத்த காரியத்துல வெற்றி. நீங்க எடுக்கின்ற காரியம் திருமணம் போன்ற சுப காரியங்களா இருந்தாலும் சரி, ஒரு புதிய முயற்சியா இருந்தாலும் சரி, எடுக்கின்ற காரியம் வெற்றியாக இருக்கும். அதே நேரம் சற்று கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் ராகு உணர்த்துகின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா சுக்கிர பலத்தினால கணவன் மனைவி உறவுகள் சீராகும். சனி பலமாக இருக்கின்றார், குரு சாதகமாக இல்லை. இந்த சூழ்நிலை குரு சாதகமாக இல்லை என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்துல விரயங்கள் அதிகமாக ஏற்படும். அந்த விரயங்கள் சுப விரயங்களாக மாற்றுகின்ற தன்மை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். அதாவது தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு அற்புதமான யோக பலன்களை இந்த மாதம் உங்களுக்கு தர காத்திருக்கின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா வழக்குகளில் ஒரு நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பு உங்கள் பக்கம் வருவதற்கான சூழ்நிலை அமையும். புதிய தொழில் தொடங்க அருமையான ஒரு வாய்ப்பும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த காலகட்டத்தில் அமையும். மூன்று கிரகங்கள் த பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில வலம் வருகின்றன, சாதகமான சூழ்நிலையில் வலம் வருகின்றன. வருமானம் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக அமையும். ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை குரு பகவான் போக்கி விடுவார். எந்த குரு என்று பார்த்தால் அசுர குரு. அதே நேரம் பாத்தீங்கன்னா உடல் நல கொஞ்சம் கவனமா இருங்க. நீதிமன்ற வழக்கில் இருப்பினும் பாத்தீங்கன்னா எவ்வித முடிவும் இல்லாமல் கவலை அளிக்கிறாலும் கூட கவலைப்பட வேண்டாம், காத்திருந்தாலே போதும். அந்த வகையில் அந்த தீர்ப்பையும் உங்கள் பக்கம் திருத்தி தருவார். அந்த வகையில் பார்க்கும்போது டிசம்பர் மாதம் ஒரு நற்பலனை தரக்கூடிய ஒரு மாதம். அதே நேரம் தெய்வ பலத்தை சேர்த்து கொண்டாலே போதும். பாத்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதத்துலதான் கார்த்திகை மாதம் வருகிறது. கார்த்திகை மாதம் நமக்கெல்லாம் தெரியும், திருவண்ணாமலை தீபம் தானே. அந்த திருவண்ணாமலை சென்று ஈசனை வழிபட முடியாவிட்டாலும் கூட வீட்டில ஒரு தீபம் ஏற்றி வைத்து மனமுருக அந்த பரமேஸ்வரன் பாதத்தை பணிந்தாலே போதும். அதே நேரம் இந்த கார்த்திகை மாசத்துல கண் திறப்பார் நரசிம்மர் என்று சொல்வார்கள். எந்த நரசிம்மர் என்றால் யோக நரசிம்மர். அவர் எங்க இருக்கிறார் என்றால் சோளிங்கர்ல. சோளிங்கர்ல இருக்கக்கூடிய அந்த நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதம் கண் திறப்பார் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு அவர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் கூட அந்த நம்பிக்கை உண்டு. ஏன்னா நான் அதை அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். நீங்களும் வாழ்வில் அது உணரலாம். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. வெறுங்கையோடு போக வேண்டாம். துளசி மாலை கொண்டு செல்லுங்கள், தாயாருக்கு தாமரை பூக்களை கொண்டு செல்லுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா அதாவது பிறைய சனியிலிருந்து ஒரு லாப சனியாக வந்திருக்கிறார். அவர் பார்க்கின்ற பார்வை ஆறு ஒன்பதாம் வீடாக இருப்பதனால நீங்க ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து அதுல நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றிப்பார்கள். அற்புதமான பலன். சனி பகவான் கொடுப்பதை யார் தடுக்க முடியும்? இவர் தடுத்து விட்டால் யார் கொடுக்க முடியும் என்ற நிலைக்கேற்ப அற்புதமான யோக பலனை தருகின்ற ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம் மேஷராசி.